மிகுதியான மீட்பு அவரிடமே உண்டு. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் அன்போடு அழைக்கிறேன். மிகுதியான மீட்பு அவரிடமே உண்டு. லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தில் வாசிக்கிறோம், இழந்து போனதை தேடி மீட்கவே மனிதகுமாரன் பூமிக்கு வந்தார். இழந்து போனதை தேடி கொடுக்குது அவரால் தான் முடியும். அதனால தான் மிகுதியான மீட்பு அவரிடத்தில் உண்டு. ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழில் வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை சகல பாவங்களிலிருந்து சுத்திகரிக்கிறது, ஏனெனில் மிகுதியான மீட்பு அவரிடத்திலே இருக்கிறது. திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது ஒன்பதில் வாசிக்கிறோம், ஒரு மனிதன், ஒரு இளைஞன் தன் வாழ்க்கையில் எப்படி புனிதனாய் மாறக்கூடும்? ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடிப்பதால். ஆண்டுடைய வார்த்தையை கடைபிடித்து புனிதனாய் மாறக்கூடிய வல்லமை அவருடைய வார்த்தையில் இருக்கிறபடினாலே மீட்பு அவரிடத்திலே இருக்கிறது. திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது பதினொன்றில் வாசிக்கிறோம், இறைவா உமக்கு எதிராய் நான் பாவம் செய்யாதபடி உம்முடைய வசனத்தை இருதயத்தில் இருத்தி உள்ளேன், பா இருதயத்தில் இருத்தி உள்ளேன். பாவம் செய்யாதபடி, பாவத்தில் விழாதபடி பரிசுத்தமாய் வாழ்வதற்கான வல்லமையை கொடுப்பது கடவுளுடைய வார்த்தை. கடவுள் தன் வார்த்தையை விடுத்து பிள்ளைகளை பாதுகாக்கிறார். ஏனென்றால் மிகுதியான மீட்பு அவரிடத்திலே இருக்கிறது. யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழில் வாசிக்கிறோம், என்னிடத்தில் வருகிற ஒருவரையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொல்லுகிறார். எல்லாவற்றும் மேலாக திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி ஏழில் வாசிக்கின்ற பொழுது, இறைவா நாங்கள் பிழைத்திருக்கும்படி, நாங்கள் வாழ்ந்திருக்கும்படி, நாங்கள் ஜீவித்திருக்கும்படி உம்முடைய இரக்கங்கள் எங்கள் மீது இருப்பதாக. இவற்றெல்லாம் கொடுப்பது யார்? கடவுள், மீட்பர், இரட்சகர். ஏனென்றால் இந்த மீட்பெல்லாம் யார்கிட்டேருந்து தான் வருது? அவர்கிட்டேருந்து வருகிறது. எல்லா வகையான விடுதலை கொடுப்பது கடவுள் தான், கடவுளுடைய வார்த்தை தான். ஆகவே மிகுதியான மீட்பு அவருடைய அவரிடமிருந்தே வருது. அவரிடமிருந்து வருகிற அந்த மிகுதியான மீட்பை, ரட்சிப்பை, விடுதலை, வாழ்வை, வல்லமையை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.